ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தீர்மான விளக்க பொது கூட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் VCK தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உரையாற்றினார். முன்னதாக அவருக்கு JCB இயந்திரம் மூலமாக மலர் தூவி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது பேசிய அவர், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிகமாக கோபம் வருகிறது. எங்களை அவர் கூட்டணிக்கு அழைத்தார் என ஒருபோதும் கூறியதில்லையானால் அவர்களது சார்பில் யார் அழைத்தார்கள் என வெளிப்படையாக கூற முடியாது என தெரிவித்தார். இன்று பெரும்பாலான நிகழ்ச்சிகளில் விவாத பொருளாக கூட வருகிறது. துணை முதல்வர் பதவி உங்களுக்கு வேண்டாமா என்று கேள்வி எழுகிறது. நேற்று இன்று வந்தவர்கள் எல்லாம் நானும் ரவுடிதான் என கூறிக்கொண்டு என்னையும் வாகனத்தில் ஏற்றுங்கள் என சொல்கின்றனர். ஏனெனில் 35 ஆண்டு கால அரசியல் அனுபவ.
இந்த எடப்பாடிக்கு ஆத்திரம் பொங்குது. உன்னை யார் கூப்பிட்டா நான் கூப்பிட்டமாங்கிறாரு. நீங்க கூப்பிட்டீங்கன்னு நான் ஒரு நாளும் சொல்லவே இல்லை. உங்க சார்பில் யாரோ வந்து பேசினாங்க, அதான் நான் சொன்னேன். யார் பேசினாங்கன்னு வெளிப்படையா சொல்ல முடியுமா? துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு எப்ப சொன்னோம் அப்படிங்கிறார். நீங்க சொன்னதா நான் எங்கேயுமே சொல்லலையே. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி சொன்னாருன்னு சொன்னோமா? டிபேட் நடக்குதா இல்லையா? நாள்தோறும் சொல்றாங்களா இல்லையா? என்னையே கேட்கறாங்கல்ல, ஏன் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா வேணாமான்னு கேட்கறாங்க. அப்புறம் எனக்கு கோபம் வருமா வராதா? ஏன் நான் முதலமைச்சர் பதவிக்கு தகுதி இல்லாதவனா? யார் யாரோ கிளம்புறான், நானும் ரவுடி நானும் ரவுடின்னு என்னையும் அரெஸ்ட் பண்ணு என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்கிறான். எல்லாரும் வந்து இந்த என்ன முதலமைச்சர் ஆக்குங்கன்னு போய் கேட்கும்போது, நான் 35 வருஷம் இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறேன், 25 வருஷம் தேர்தல் அரசியல் இருக்கிறேன், முத்தமிழறிஞர் கலைஞரோடு சேர்ந்து அரசியல் செய்திருக்கிறேன், கொஞ்ச காலம் ஜெயலலிதா அம்மாவோடும் சேர்ந்து அரசியல் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நீண்ட காலம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களோடு பயணிக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ராகுல் காந்தி போன்றவர்களோடு சேர்ந்து களமாடக்கூடிய வாய்ப்பை பெற்றவன் நான். எனக்கு என்ன தகுதி இல்லை, ஏன் என்ன துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்றீங்க? அது என்னன்னா, அவங்க அது அல்ல, முதலமைச்சரா துணை முதலமைச்சரா அது பெருசா இது பெருசாங்கிறது இல்லை. இப்படி ஆசை காட்டினா நான் அப்படியே போயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே வாங்க, நல்லா சுட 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 சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாங்களாம்.